ரெண்டு நாடுகளுக்கு இடையில வந்து விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, போர் சூழல் பதற்றம் போயிட்டு இருக்க மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எப்படிங்க பாக்குறீங்க இதை?
இப்போ நடக்குது இந்தியா பாகிஸ்தான் போரா இல்லை பாஜக பாகிஸ்தான் போரா? ஊடகத்தில் உட்காந்துட்டு இப்போ கத்துறாங்களே சில பேர், ஆய்வு ஆய்வுன்ட்டு, அவங்க யாரும் பாதிக்கப்பட போகிறதில்ல, அப்பாவி மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க.
பாதிக்கப்படுறாங்க.
அங்கே மோதினா தான் இங்கே அரசியல் செய்ய முடியும். என்ன நடக்குதுன்றது இறைவனுக்கு தான் தெரியும்.
ம். இங்கே உள்ள ஊடகம் வந்து உண்மைக்கு புறம்பா தகவல்லாம் வந்து பகிர்றாங்கன்னு சொல்றீங்க. அங்க பாகிஸ்தான்ல உள்ள ஊடகங்கள் எப்படி செயல்படுறாங்க?
இவனுக்கு மேலே இருக்கான் அவன். ஆனால் இவனுக்கு ரெண்டு பேரும் வந்து பார்டரில் நின்று சண்டை போடுறோன்னு இல்லை, இதேமாதிரி ஏசி ரூமில் உட்காந்துட்டு நான் சொல்கிறேன், நீங்கள் இந்தியா வந்து பாகிஸ்தானை தாக்குதல் நடத்து வேறு, நீ தீவிரவாதியாக கொன்னதாக இருக்கட்டும், அது வேறு விஷயம்.
ம். ம்.
பாகிஸ்தான் தாக்குதலில் இத்தனை இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்கன்னு சொல்லி எந்த ஊடகமாச்சும் பேசுகிறானா?
இந்திய இறையாண்மைக்கு வந்து எதிராக இருக்கக்கூடியவங்க, எதிராக பேசக்கூடியவங்களாம் வந்து அவங்க தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அவங்களாம் கைது பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
இப்போ நான் ஒரு ட்வீட் போட்டால் கூட இவனெல்லாம் கைது பண்ணி ஜெயிலில் போடுங்க, இல்லைன்னு சொன்னால் பாகிஸ்தானுக்கு அனுப்பி விடுங்க. ஏன்னா நான் பாகிஸ்தான்காரனே ஏற்றுக்க மாட்டாங்க. நம்ம பார்க்குற வீடியோ கீழே வந்து என்னை என்ன திட்டு திட்ட போகிறான் பாரு.
ம். இந்த வீடியோலையுமா?
ஆமாம், திட்டுவாங்க.
ம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேயர்கள் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
ரெண்டு நாட்டுகளுக்கும் இடையில வந்து எவ்வளோ பெரிய போர் பதற்றம் போயிட்டு நீங்கள் நல்லாவே பார்த்துருப்பீங்க. பகல்காம் தாக்குதல் தொடர்ந்து இந்தியா திரும்ப தாக்குதல் மேற்கொண்டாங்க 30 இடங்களில். அதை தொடர்ந்து திரும்ப பதிலுக்கு வந்து பாகிஸ்தானும் தாக்குதல் மேற்கொண்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட காஷ்மீர், உதம்பூர், அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பதன்கோட் இந்த மாதிரி ஏரியாலாம் வந்து தாக்குதல் மேற்கொண்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட 16 பேர் மரணிச்சிருந்தாங்க. பதில் தாக்குதலாக வந்து அந்த ட்ரோன்கள்லாம் வந்து இந்தியா தாக்குனுச்சு அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருக்கு. ரெண்டு நாடுகளுக்கு இடையில வந்து விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, போர் சூழல் பதற்றம் போயிட்டு இருக்க மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படிங்க பார்க்குறீங்க இதை?
இல்லை, எப்படி பார்க்குறது? தகவல் வர்றதுன்னா உண்மைதான். ரெண்டு பேரும் தாக்கிக்கிறாங்க மாறி மாறி. அப்பாவி மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க.
பாதிக்கப்படுறாங்க.
இது யார் போர் நடத்தணும்னு சொல்லி விரும்பினவங்க யாரும் பாதிக்கப்படல. ஊடகத்தில் உட்காந்துட்டு இப்போ கத்துறாங்களே சில பேர், ஆய்வு ஆய்வுன்ட்டு, அவங்க யாரும் பாதிக்கப்பட போகிறதில்ல.
ம் ம் ம்.
ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பார்டரில், அதாவது அந்த எல்லை கோட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள், அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் தான் ரெண்டு தரப்பும் பாதிக்கப்படுறாங்க.
பாதிக்க
இதனால் என்ன ஆகுதுன்னா, இப்போ சீனா கிட்ட ஆயுதம் வாங்கி பாகிஸ்தான் போராடுறான், சீனாவுக்கு லாபம், அவன் வல்லரசு சீனாவுக்கு லாபம்.
ம்.
இந்தியாவுக்கு வந்து ஃப்ரான்ஸு, ரஷ்யா கிட்ட ஆயுதம் வாங்கி இவன் சண்டை போடுறான். இப்போது சண்டை போடுறதுனால ஃப்ரான்ஸுக்கும் ரஷ்யாவுக்கும் லாபம்.
சீனா வந்து கொடுக்குறாங்களா? அவங்களுடைய ஆயுதங்கள்லாம் கொடுக்குறாங்களா?
கொடுக்குறதுன்னு அதை அடுத்து தானே ஃபைட் பண்ணுறான். இப்போ என்னன்றீங்க, அந்த அதாவது அந்த ரஃபேல் விமானத்தை வந்து 2 விமானத்தை தகர்த்திட்டா CNN news சொல்கிறான், அது உண்மையான்றது தெரில.
ம். ஓகே. ம்.
அந்த ரஃபேல் விமானத்தை தகர்த்தது யாருன்னு சொன்னால் சீனாவினுடைய அந்த ராக்கெட் லாஞ்சர் தான் தகர்த்திச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து பயங்கரமான டிமாண்டாக, ரஃபேலே அடித்து காலி பண்ணிச்சு அதுன்னு அப்படின்ற மாதிரி.
ம்.
அப்படி இருக்கும்போது ரஃபேலுடைய பங்கு சந்தையெல்லாம் குறையுது, ரஃபேல் கம்பெனியுடைய அந்த பங்கு சந்தையெல்லாம் குறையுது.
ம்.
இப்படியெல்லாம் கூட ஒரு விதமான வணிக ரீதியான ஒரு போட்டி கூட நடந்துகிட்டு இருக்குது உலக அளவில். ஆக மொத்தம் என்னென்னா, இவங்ககிட்டையும் ஆயுதம் சொந்தமாக தயாரிச்சது இல்லை, அவங்ககிட்டையும் சொந்தமாக தயாரிச்சது இல்லை. இருந்தாலும் அவனை விட இவன் கொஞ்சம் பலசாலி, அவ்வளோதான் பார்க்க முடியும். ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. இப்போ பாதிக்கப்படுறது யாருன்னா அப்பாவி மக்கள் தான்.
ம். மக்கள்
அப்போது இது பாகிஸ்தான் என்ன சொல்கிறான்னு சொன்னீங்கன்னா, நாங்கள் அப்பாவி மக்களை அடிக்கலை, நாங்கள் இலக்கு வச்சு அந்த இராணுவத்தை தான் அடிக்கிறோம்னு சொல்லி பாகிஸ்தான் சொல்லிக்கிறான். இந்தியா என்ன சொல்லிக்கிறான்னு சொன்னால், நாங்களும் இலக்கு வச்சு சரியான பயங்கரவாதிகள் தான் அடிக்கிறோம் அப்படின்றாங்க.
பயங்கரவாதிகளை தான் அடிக்கிறோம். ம்.
ஆனால் இப்போ இறைவனுக்கு தான் தெரியும் அது என்ன நடக்குதுன்றது, இறைவனுக்கு தான் தெரியும்.
ம்.
இது ஏன் இது சொல்கிறான்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் ஒன்றும் பெரிய நாடெல்லாம் இல்லை, ஒரு
24 கோடி மக்கள் தொகை கொண்ட நாடு, சின்ன நாடு.
அதான் அசைக்க முடியாத ஒரு அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாதுன்னு வைங்க. அது வந்து பெரிய, இப்போ சீனா போன்ற நாடுன்னா அது ஒரு சவால், சீனா கூட இந்தியா மோதுதான் அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக பார்க்கலாம்.
ரெண்டுமே மிகப்பெரிய நாடு அப்படின்னு.
ஆமாம், சீனா கூட இந்தியா மோதுதான் அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்கலாம். ஆனால் பாகிஸ்தான் கூட இந்தியா மோதுதுன்றதே அது ஒரு இதுதானே, ஒரு பலசாலியான ஒரு நாடு, வல்லரசுன்னு அடுத்த 10 ஆண்டுகளில் நாங்கள் வல்லரசாகும்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு, சாதா ஒரு குட்டி நாடு, 5 பைசா நாடுன்னு தான் சொல்லணும் பாகிஸ்தான் பொறுத்தவரையிலும். ஏன்னா அங்கே பொருளாதாரமும் சரி, வேலை எல்லா வகையிலுமே அவங்க வந்து பேக்கில் தான் இருக்காங்க, தொழில்நுட்பம் எல்லாத்தையுமே பேக்கில் தான் இருக்காங்க.
ம்.
இப்போ அவங்கக்கிட்ட வந்து ஏன்னா அங்கே மோதினா தான் இங்கே அரசியல் செய்ய முடியும், இப்படி தான் இருக்குது. ரெண்டாவது வந்து என்னென்னா, இன்றைக்கி இந்தியா பாகிஸ்தான் சண்டையாக பார்க்கல எல்லோரும், பாகிஸ்தான் பிஜேபி சண்டையாக மாதிரியே பார்க்குறாங்க கொஞ்சம். ஏன்னா அப்படி உருவாக்கிட்டாங்க. ஏதோ இந்திய இராணுவம் வந்து சுமார் 70 இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு ஒரு 70 ஆண்டுகளாக வந்து மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க.
ம்.
இப்போ இந்த இராணுவம் தான் சண்டை போடுது, மோடியோ அல்லது அமித்ஷாவோ இல்லை பாஜக தலைவர்களோ பாஜகவோ ஆர்எஸ்எஸோ போய் சண்டை போடல இல்லைங்களா?
ம்.
அந்த இடத்துல மோடி இல்லைன்னா நீங்களோ யார் இருந்தாலும் போய் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அவங்க தான் சண்டை போட போகிறாங்க, இராணுவம் தான். ஆனால் இதை எப்படி பாஜக ப்ரொபகண்டா பண்ணுதுன்னா, ஏதோ மோடினால தான் இப்படி ஒரு சம்பவமே நடக்குது அப்படின்னு.
ம். இதை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. ம்.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திரா காந்தி ஆட்சியின் போது பாகிஸ்தான் கூட சண்டை போட்டு பங்களாதேஷ்ன்ற ஒரு நாடே தனியாக பிரித்து கொடுத்தாங்கல்ல,
கண்டிப்பாக.
அது ஒரு பெரிய விஷயம் தானே, சாதாரணமான இல்லை. ஒரு நாட்டை பிரித்து கொடுக்குறதுன்றது சாதாரணமான விஷயம் இல்லை. சுமார் 40,000 இராணுவ வீரர்களை வந்து சிறை பிடிச்சாங்கல்ல, அது பார்த்திங்கன்னா பெரிய விஷயந்தான்.
ம்.
ஆனால் இன்றைக்கி ஊடகங்கள் வந்து பெரிய அளவுக்கு பேசு பொருளாக்குறாங்க. இதை வந்து ஊடகங்கள் தவிர்க்கணும்.
ம்.
இப்போ நேற்று நைட்டு அப்படி பார்த்துட்டே இருக்கோம், பாகிஸ்தானுடைய இது தலைநகர் இஸ்லாமாபாத்தை கைப்பற்றிட்டாங்கன்னு வருது.
கைப்பற்றிட்டாங்க.
ஜி நியூஸ் வரும் தலைப்பு செய்தி.
அது உண்மையா பொய்யுங்களா ஐயா? அது உண்மையா பொய்? இஸ்லாமாபாத் வந்து கைப்பற்றிட்டாங்களா இந்தியா? இல்லை ஊடகங்கள் அந்த மாதிரி?
அங்கே ஊடகத்தில் லைவாக ஓடுது. இப்போது சோசியல் மீடியா இருக்குமா?
சரி.
முன்னாடி எப்படின்னு சொன்னீங்கன்னா சோசியல் மீடியா இல்லை, அப்போ தடை பண்ணிவிடுவோம், ஒரு செய்திகள் வெளியே போகாது, ரகசியமாக இருக்குன்னு வைங்க. இப்போ இந்தியா வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் டிவி, பாகிஸ்தான் எல்லாமே தடை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறான், பாகிஸ்தான்காரன் போடுறத இப்போ துபாயிலேருந்து ஒருத்தன் எடுக்கிறான், அவன் அவனுடைய சோசியல் மீடியாவில் போடுறான் இல்லைங்களா, அது பரவலாக எல்லாருக்கும் வருது இல்லையா? அந்த டிவி நியூஸும் ஓடிட்டு பக்கத்தில் என்ன பண்ணுறான், அந்த டிவி நியூஸே ஓடுது, பக்கத்தில் வீடியோ வச்சு டேய் இதுதான்டா இஸ்லாமாபாத்தில் தான்டா நீ நிற்கிற, ஒரு இராணுவம் இல்லையா பாருங்கடா அப்படின்னு நக்கல் அடிக்கிறான்.
ம்.
அப்போது ஊடகங்கள் வந்து அவங்களுடைய அந்த பரபரப்பு, அந்த டிஆர்பி ரேட்டுக்காகவும் வியூவர்ஸை அதிகரிக்கிறதுக்காகவும் அவங்க பண்ணுற வேலை.
ஓகே.
ஆனால் அங்கே கேவலமாக பார்க்குறாங்க இல்லைங்களா பாகிஸ்தான்.
இல்லை, இங்கே உள்ள ஊடகம் வந்து உண்மைக்கு புறம்பா தகவல்லாம் வந்து பகிர்றாங்கன்னு சொல்கிறீங்க. அங்கே பாகிஸ்தானில் உள்ள ஊடகங்கள் எப்படி செயல்படுறாங்க?
இவனுக்கு மேலே இருக்கான் அவன்.
ம்.
உண்மையிலேங்க இந்தியா ஊடகத்தை விட மேலே இருக்கான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் ஒரு அருணா கோஸ்வாமி போன்ற ஒரு பாண்டே, அருணா கோஸ்வாமி போன்ற ஒரு 4-5 பேர் தான் இருக்காங்க என் கண்ணுக்கு தெரியுது இந்தியா அளவுக்குள்ள.
சரி.
அங்கே ஒரு 40-50 பேர் இருக்கானுங்க. எக்கச்சக்கமாக அள்ளி விட்றானுங்க அவனுங்க.
ம்.
கேட்டில் விடுங்க நாங்கள் திறந்து போகிறோம் அப்படின்ற மாரி எல்லாம் பேசிக்கிறானுங்க. நீங்கள் பாகிஸ்தானை சாதாரணமாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நான் நினச்சேன், அடடா இந்தியா, நான் உண்மையிலே அருணா கோஸ்வாமி அப்புறம் பாண்டே இவங்க போன்ற ஆட்கள் தான் ஆகும்னு கத்தி ஒரு பெரிய இது மாதிரி பேசுவாங்க. பார்த்தா இதுக்கு மேலே அப்பனுங்க அங்கே இருக்கானுங்க இந்த மாதிரி பேசுறது.
ம்.
ஆனால் இவனுக்கு 2 பேரும் வந்து பார்டரில் நின்று சண்டை போடுறோன்னு இல்லை, இதேமாதிரி ஏசி ரூமில் உட்காந்துட்டு அந்த வியூவர்ஸுக்கும் டிஆர்பி ரேட்டுக்காகவும் இப்போ பாகிஸ்தானுக்கு ஆதரவானவங்க பாகிஸ்தான் எல்லாமே பார்ப்பாங்க இல்லையா?
ம். ம்.
இப்போ என்னடா
இவங்க ரெண்டு பேரோட நோக்கமும் வந்து போர் வந்து முடிவுக்கு வரணும் அப்படின்லாம் எண்ணம் கிடையாது.
என்ன இல்லை, இவங்க நல்லா அந்த செய்திகளை பரபரப்பாக போட்டு இவனுங்க சம்பாதிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கணும், அதுதான் இவங்களுடைய வேலை.
ம். ம்.
இப்போ தந்தி டிவி பாருங்கள், தந்தி டிவி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இல்லையா?
ஆமாம்.
அன்னிலேருந்து இன்ன வரையிலும் பாருங்கள் ஒவ்வொரு தலைப்பு செய்தியாக. நேற்று இரவு போடுறான், கராச்சி வந்து கப்பல் படை, இந்திய கப்பல் படை வந்து தாக்குதல் நடத்தி கராச்சி துறைமுகத்தை தகர்த்து போடுறான்.
ம். கைப்பற்றிட்டோம். ஆமாம்.
ஏன் அது உனக்கு நானே
அந்த வெளியாகிற காணொலிகள்லாம் வந்து இப்போ தாக்குன காணொலி இல்லை பழைய காணொலிகள்?
எல்லாம் பழைய காணொலி. இதில் இன்னொரு கூத்து என்னென்னா, ஒரு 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 ராக்கெட் லான்ச்சரில் ஒரு விமானத்தை தகர்ப்பாங்க. அதை ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா பல நாளுக்கு முன்னாடி அது இந்தியா பாகிஸ்தான் சண்டை பிரச்சனை கூட இல்லையா அது. அதை பாருங்கள், பிஜேபி மெயின் இந்தியாவுடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை அதை போட்டு அது பாருங்கள், இந்த விமானத்தை வந்து இந்திய இராணுவம் வந்து தகர்த்திச்சு அப்படின்னு போடுறான். யார்? இந்திய ஊடகங்கள். இது பாருங்கள், இது இஸ்ரேல் ட்ரோன் இருக்கிற இஸ்ரேலுடைய இது.
ம். ம். ம்.
இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன் மீது வந்து ட்ரோன் அடிச்சு இதை பாகிஸ்தான்காரன் போட்டு இந்தியாவுடைய இதை வந்து நாங்கள் காலி பண்ணிட்டோம் பாருங்க.
ஓகே.
இது ஃபேக்ட் செக்கில் வந்து ஃபுல்லாக வருது.
ம். ம்.
அதாவது இந்தியா மட்டும் அப்படி செய்யலை, அதேமாதிரி இந்த இது இருக்குது பார்த்தீங்களா தாக்குதல், இது எல்லா டிவிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வர சர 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 சரன்னு அட்டாக் பண்ணுறது இந்தியா நேற்றுலேருந்து இந்திய தொலைக்காட்சிகள்.
ஆமாம்.
இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா
ம்.
பழைய இது 3 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பாருங்க,
பழைய காணொலியா? ம் ம் ம்.
3 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோ இது.
முன்னாடி உள்ளது.
ஆனால் இதை வந்து யாரு ஆஸ்டாக்கு, டைம்ஸ் now, இங்கே தந்தி டிவி எல்லாமே எப்படின்னு சொன்னால் பாருங்கள், இரவு சர சர சர, அதாவது சோசியல் மீடியாவில், ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில் வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி போடுறான், அவன் போடுறான், அது அவங்க ஊக்குவிக்கிறதுக்காக போடுவானுங்க.
ம். ஓகே. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே போடுறாங்க.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நீங்கள், ஏன்னா உங்களை வந்து மக்கள் வந்து நம்புகிறாங்க இல்லையா?
நம்புறாங்க.
அப்போ இந்த இதுவை வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு இதில் நடந்த ஒரு விஷயத்தை இவங்க போடுது மீடியா.
ம். ம். ஓகே. இது வந்து டிஆர்பிக்காக பண்றாங்களா? இல்ல பாஜகவுக்கு சாதகமா நம்ம இருக்கணும், இந்தியாவுக்கு சாதகமா நம்ம இருக்கணும்னு தானே செய்றாங்களா?
இந்தியாவுக்கு சாதகமாக இருங்க சார், இந்தியாவுக்கு எதிராக பேசாதீங்க, புரியுதுங்களா?
ம். சரி.
அது நீங்களும் பேச போகிறதில்ல, நானும் பேச போகிறதில்ல. என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பா. எல்லாருமே அந்த தாக்குதல கண்டிச்சு தானே.
அதுக்குன்னு பொய்யை வந்து மக்கள் மத்தியில் ஒரு தவறான நம்பிக்கை ஏற்படுத்தாதீங்கன்ற நான்.
ம். இல்ல எல்லாத்துக்கும் ஒரு டீம் இருக்குல்ல ஃபேக்ட் செக் பண்றதுக்கு. எல்லாருமே அந்த தகவல் வந்து சரியா, தவறா?
இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா வெளியுறவுத்துறை செயலகம் வந்து கொடுத்துருக்க அறிக்கை, ஊடகங்கள் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய இதை வந்து பரபரப்பு கூட்டுறதுக்காக நீங்கள் கண்டமணிக்கு செய்திகளை போடாதீங்க, அது வந்து மிகப்பெரிய பாதிப்பில் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி 2011 அப்படி சம்பவமோ அது மாதிரி கார்கில் போர் சம்பவமோ எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கு.
ஓகே. ம். ஏன்னா பார்க்குற மக்கள் அச்சுறுத்தல் போடுவாங்க. ம்.
இப்போ அறிக்கை கொடுத்துருக்காங்க. நான் ஊடகங்கள் அதை இது இப்போ பின்வாங்குற மாதிரி தெரில, போட்டு அடி அடின்னு அடிக்குது.
ம்.
நீங்கள் அந்த ரிபப்ளிக் டிவியெல்லாம் பார்க்கணும் நீங்கள். ஓ 1 2 3 இவன் என்னவோ வந்து இவனுங்க ஒரு தனி ஆயுதங்களை வச்சு, இவன் ஒரு தனி பாகிஸ்தானை வச்சு பாருங்கள், இவனுங்க ஒரு தனியாக ஆயுதம், தனியாக ஒரு இராணுவம், தனியாக ஒரு பாகிஸ்தானை வச்சு இவனுங்க மட்டும் மோதிட்டே இருக்கானுங்க போல எங்கே அந்த ரூமில் உட்காந்துக்கிட்டு.
ம். ம்.
இதெல்லாம் வந்து ஒரு கேவலமாக இருக்கா இல்லையா? இதெல்லாம் அவனுங்க கிண்டல், நக்கல், செம்ம நக்கல் பண்ணுறானுங்க. அது சோசியல் மீடியாவில் எல்லாமே வருது. அப்போ இதனால் வந்து இந்தியாவுக்கு தான் ஒரு கெட்ட பேர் இல்லையா?
கெட்ட பேர் ஆகுது.
நானே சொல்கிறேன், நீங்கள் இந்தியா வந்து பாகிஸ்தானை தாக்குதல் நடத்து வேறு, நீ தீவிரவாதியாக கொன்னதாக இருக்கட்டும், அது வேறு விஷயம். பாகிஸ்தான் தாக்குதலில் இத்தனை இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்கன்னு சொல்லி எந்த ஊடகமாச்சும் பேசுகிறானா? ஏன் பேசுறதில்ல? இதில் இன்னொரு கொடுமை என்னன்னு சொன்னீங்கன்னா, இவர் பேர் வந்து காரி முகமது இக்பால். இவர் பேர் காரி முகமது இக்பால். இவர் வந்து பூஞ்ச் மாவட்டத்தில் ஒரு பள்ளிவாசல் பக்கத்தில் ஒரு பள்ளிக்கூடம் நடக்குது. அந்த பள்ளிக்கூட ஆசிரியர் இவர் மற்றும் அந்த மசூதியினுடைய தலைவர் இவர் காரி முகமது இக்பால் என்ற நபர்.
ம்.
இவர் என்ன போடுறான் பாருங்கள். 2019 புல்வாமா தாக்குதலில் முக்கிய குற்றவாளி இவர், ஜெய்ஷே முகமதை சேர்ந்த முக்கிய குற்றவாளி இவர் அப்படின்னு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, யார்? ஆஸ்டாக்கு, வேறு யாரும் இல்லை, ஆஸ்டாக்கே போடுறான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா.
ம். ம். ஓகே.
அதன் பிறகு என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய குடும்பத்தார் இது சம்மந்தமாக ஒரு வீடியோவை போடுறாங்க.
कारी मोहम्मद फ़ारूक मेरे बड़े भाई थे, जो कारी इकबाल। कल 7 मई को मेरे भाई का पुंछ मदरसा जामिया ज़ैलूम के अंदर पाकिस्तानी गोलाबारी के अंदर जो।
ம்.
இவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய சகோதரன் அவர் தான் எங்கள் குடும்பத்தை காத்துக்கிட்டே இருந்தவர்.
ம்.
அவர் வந்து அது ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகிறார் மாணவர்களுக்கு பூஞ்ச் மாவட்டத்தில். அவர் வந்து மிக சிறந்த மனிதர் அந்த பகுதி மக்கள் மத்தியில். அவர் இறந்துட்டாருன்ற கவலையை விட அவர் தீவிரவாதின்னு சொல்லி இந்த ஊடகம் போடுது, இதை எங்களால் எப்படி நாங்கள் ஜீர்ணிக்க முடியும்?
ம்.
அப்போ எங்களை ஏன் இந்தியர்களாகவே இந்த ஊடகங்கள் ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லி அவர் வேதனையாக பேசுகிறார் ஒரு வீடியோ.
ஓகே. இல்லை, இங்கே உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்கிறீங்கன்னா, நான் அதே மாதிரி அங்கே வந்து பயங்கரவாதிகள் மேலே தான் தாக்குதல் மேற்கொண்டோம். ஆனால் அதுக்கு வந்து பாகிஸ்தானை சேர்ந்த ராணுவ வீரர் வந்து பக்கபலமாக நிற்கிறாங்க, அவங்களுக்கு இறுதிச் சடங்குலாம் கலந்துக்கிறாங்க. அப்போ இந்தியா, அதாவது பாகிஸ்தான் ராணுவமும் பயங்கரவாதிகள் சேர்ந்து தான் தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி செய்தியெல்லாம் வெளியாகுதுங்களே.
இல்லை, இது இங்கத்து ஊடகங்கள் அப்படி, அங்கத்து ஊடகங்கள் என்ன சொல்லுதுன்னா, இவங்க பயங்கரவாதியை தாக்குதல் பண்ணியிருந்தால் எந்த அதிகாரியும் போய் அங்கே நிற்க மாட்டான், அப்பாவி மக்கள் வந்து கொல்லப்பட்டாங்க, ஒரு 10-50 பேருக்கு வந்து அந்த இறந்த அத்தனை பேருடைய அந்த ஜனாதா வச்சு தொழுகையில் வந்து அமைச்சர்கள் முதல் கொண்டு இராணுவ அதிகாரி முதல் கொண்டு கலந்துக்கிட்டாங்க, ஆனால் இவங்க அத்தனை பேரும் தீவிரவாதியாகவே பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான்.
ம். ம். ம்.
அப்போது இந்த பாகிஸ்தான் தாக்குதலில் கொல்லப்படக்கூடிய இஸ்லாமியர்களை கூட அவங்க இந்தியர்களாக ஏற்றுக்க தயாரில்லை. எப்படி தமிழ்நாட்டில் வந்து இலங்கைக்கு போய் அடிபட்டு சாகிற மீனவர்களை என்றைக்குமே இந்தியர்களாக ஏற்றுக்க மாட்டான், தமிழனை தான் ஏற்றுக்குவான்.
ம்.
புரிஞ்சுங்களா உங்களுக்கு?
ஆமாம்.
அதேமாரி தான் பாகிஸ்தான் தாக்குதலில் கொல்லப்படக்கூடிய முஸ்லீம்கள் கூட வந்து முஸ்லீம்னு இந்தியர்களாக ஏற்றுக்கலாமே.
ம். இல்லை, அதிகப்படியாக வந்து இறந்து வந்து இஸ்லாமியர்கள் தான், அவங்கள தான் குறி வச்சு தாக்கியிருக்காங்க. மத கலவரத்தை ஏற்படுத்துகிற வகையில் தான் தாக்குதல் நடந்ததா பார்க்கலாமா?
எங்கே?
இந்தியாவுக்குள்ளே வந்து இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் ஒரு மத கலவரம் ஏற்படுத்துகிற வகையில் தான் தாக்குதலா?
இல்லை இல்லைங்க. இப்போது பாகிஸ்தானுக்கு அவனுக்கு மதம்லாம் முக்கியம் இல்லைங்க. அவனுக்கு நல்லா தெரியுங்க.
ம்.
இப்போ நம்மளை அடிக்கிறாங்க, நம்ம காஷ்மீரை அடிக்கிறோன்னா காஷ்மீரில் யார் முஸ்லீம்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கான்னு அவனுக்கு பாகிஸ்தானுக்கு தெரியும்.
ஆமாம், தெரியும்.
பாகிஸ்தானுக்கு வந்து அதாங்க, அவனுக்கு பாகிஸ்தானுக்கு வந்து அங்கே இருக்குது இஸ்லாமியரா எதுவான்னு தெரியாது.
ஏன்னா அவங்களும் ஒரு இஸ்லாமியர் தான். ம்.
நம்ம இந்தியன் அடிக்கணும் தான் அடிப்பாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள் முஸ்லீம்களை இந்தியராக ஏற்றுக்கிறது இல்லை.
ம்.
ஏற்றுக்கிட்டு இருந்தேன்னா இப்படி ஒரு வன்மத்தை ஒரு ஊடகங்கள், மெயின் முக்கியமான ஊடகங்கள் ஒரு வன்மத்தை கக்குவாங்களா, தீவிரவாதி பயங்கரவாதின்னு சொல்லி?
ஓகே. ம். ம்.
அப்போ சரி கக்கிட்டாங்க. அது சம்மந்தமாக வந்து இராணுவமே தகவல் காவல் காஷ்மீர் காவல்துறை பிறகு இராணுவமே தகவல் கொடுத்து ஒரு மறுப்பு செய்தியாச்சும் போட்டான்னா, அது நான் நியூஸ் 18லேருந்து ஆஸ்தக்கு டைம்ஸ் முக்கியமான ஊடகங்கள், ரிபப்ளிக் டிவி, ஒரு ஒரு அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே பாகிஸ்தான் தாக்கத்திலே கொல்லப்பட்ட நாடு தியாகியை தானே பார்க்கணும்.
ம். ம். ஓகே. ம். நாட்டுக்காக இறந்துருக்காருன்னா தியாகி தான்.
அவரை கூட தீவிரவாதியாக காட்டக்கூடிய ஊடகங்கள் இந்த நாட்டில் அதிகமாக இருக்குது.
ம்.
காயம்பட்டு மருத்துவமனையில் நூற்றுக்கணக்கான மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்களை போய் நேரில் சந்திச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கோ அல்லது அந்த இறந்தவர்களுடைய இறுதிச் சடங்குகளை கலந்ததுக்கோ பாஜக அமைச்சரவை ஏன் தயாராக இல்லைன்றாங்க.
ம். இது வரைக்கும் யாருமே போய் கலந்துக்கல.
அப்போ அவங்க இந்தியர்களை ஏற்றுக்கலையா? அவங்களே பாகிஸ்தானை நினைக்குதா இந்திய இவர் பாஜக?
இப்போ நடக்குது இந்தியா பாகிஸ்தான் போரா இல்லை பாஜக பாகிஸ்தான் போரா? அப்போ இந்தியா பாகிஸ்தான் போருன்னு சொன்னால் அவங்க இந்தியாக்காரங்க தானே.
ம். இந்தியாக்காரங்க தான்.
அப்போ அவங்க கொல்லப்படும் போது அந்த இறுதிச் சடங்குகள் கலந்துக்காமல் இருக்க காரணம் என்ன?
தவறு தான் உண்மையிலே. கண்டிப்பாக போய் கலந்துருக்கணும். சொல்லப்போனால் அரசு மரியாதை பண்ணி அவங்கள உடல் அடக்கம் பண்ணிருக்கணும்.
இது அவன் செய்கிறான்.
ம்.
யார் பாகிஸ்தான் யார் கொண்டாலும் போய் அமைச்சரவை இராணுவமே போய் நின்று அடக்கம் பண்ணுறானுங்க.
ஆனால் அதை பயங்கரவாதி உறுதுணையா நிற்கிறாங்கன்னு சொல்லி செய்தி ம்.
பயங்கரவாதின்னு இவங்க சொல்கிறாங்க, அது வேறு விஷயம். ஏதோ ஒன்று அவன் பயங்கரவாதியாக இருந்தாலும் நிற்கிறான் வந்து.
ம். இல்லை இருந்தாலும்
நீங்கள் அப்பாவி, நீங்கள் இங்கே கொல்லப்பட்டது எல்லாம் அப்பாவி மக்கள் தானே. ஏன் இந்திய சார்பாக வந்து யாரும் நிற்கலை?
இல்லை, நீங்கள் இஸ்லாமியர்களாக வந்து நிற்கலன்னு சொல்லி குற்றம் சாட்டுறீங்க. ஆனால் வந்து இஸ்லாமியரை தொட்டுட்டாங்கன்றதால பதில் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அடுத்த கட்டமாக எல்லா நடவடிக்கைகளும் மேற்கொண்டு தானே இருக்காங்க.
நீங்கள் எத்தனை ஆயிரம் தாக்குதல் நடத்துங்க, நடத்த வேணாம்னு சொல்லிங்க, நடத்தாமல் இருக்க முடியாது.
ம்.
ரெண்டு பேரும் வந்து புலிவாலை பிடிச்ச மாதிரி கதை ஆயிடுச்சு. நீ இவங்க விட்டாங்கன்னா இவங்களுக்கு அவமானம், அவன் விட்டானா அவனுக்கு அவமானம். ஏ அதான் சொல்கிறேன், ரெண்டு பேருமே வந்து இப்போ பாகிஸ்தான் இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டான், பொருளாதார நெருக்கடி இருக்குது, கடன் கொடுங்கன்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டான்.
ரெண்டு பேரும் இறங்கி போகிற மாதிரி இல்லை. ம்.
இதை காமிச்சு அவன் கடன் வாங்குவான் வெளிநாடு ஃபுல்லாக. புரியுதுங்களா உங்களுக்கு?
ம். ஓகே.
இந்தியா வந்து நாங்கள் அமைதியாக இருந்தோம், இந்தியா தான் இந்த போரை வந்து தானே தொடுத்துது, இது காரணம் இந்தியா தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்நிய நாடுகளும் கடன் வாங்குவான்.
ம்.
இன்ன வரையிலும் வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து பெரிய அளவுக்கு இந்த போரை கண்டிச்சிருக்கான் சொல்லுங்கள்?
கண்டிக்கல, யாருமே அதை நிறுத்தணும்னு நினைக்கவும் இல்லை. அதே மாதிரி.
இந்தியாவுக்கு ஆதரவுன்னு கூட இந்தியா தான் சொல்லிக்கிறாங்க. அமெரிக்கா ஆதரவு, ரஷ்யா ஆதரவு, ஜெர்மன் ஆதரவு, சீனா ஆதரவுன்னு. ஆனால் யாரும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க இல்லை. யாருமே இது தேவையில்லாதது தேவையில்லாததுன்னு தான் சொல்கிறான்.
ம். ஓகே.
உண்மையிலே ஆதரவுன்னு தெரிவிச்சான்னா இந்தியாவுக்கு ரஷ்யா இஸ்ரேல் மட்டும்தான் ஆதரவு தெரிவிச்சிருக்கான்.
ஓகே.
அவன் ஏன் இஸ்ரேல் ஏன் ஆதரவு தெரிவிக்கிறான்னா அவனுக்கு கூட அந்த பற்றெல்லாம் இல்லை, முஸ்லீம் கொலை பண்ணணும், புரியுதுங்களா?
ஆனால் ம். ஓகே. ம்.
எங்கே இருந்தாலும் முஸ்லீம்ஸ் ஆகணும், இஸ்ரேலுடைய சித்தாந்தம் அது.
ம்.
அதனால் அவன் ஆதரிக்கிறான்.
இதில் ரெண்டு நாட்டு பிரச்சனையும் மற்ற ஒட்டுமொத்த நாடுகளும் உற்று நோக்கிட்டு கவனிச்சுட்டு தான் இருக்காங்களே தவிர யாருமே இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும், இந்த பிரச்சனையை முடிச்சோன்னு யாருமே நினைக்கலையே.
முடிவு கொண்டு வந்தால் இது செஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஆயுதங்கள்லாம் எப்போ விற்கிறது? செஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஆயுதங்கள்லாம் எப்போ விற்பனை ஆகும்?
இப்போ இதை வச்சு மற்ற நாடுகளும் அரசியல் பண்ணுறாங்க, வியாபாரமாக்குறாங்களா?
ஆமாம், பார்க்குறாங்கல்ல, ரஃபேலுடைய இது எவ்வளோ பவர் இருக்குது, இல்லை சீனாவுடைய அந்த என்னது X11 அது எவ்வளோ பவர் இருக்குது, எக்ஸ்போர்ட்டின் எவ்வளோ பவரில் இருக்குது
ம். S14. ம்.
அப்படின்னு மற்ற நாடுகள் அந்த பார்வை தானே பார்க்குறாங்க.
ஓகே.
ஏங்க ஆப்ரேஷன் சிந்தூர்ன்ற அந்த இது பேரை அதை வந்து அதானி அம்பானி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறான் பாருங்க, அதாவது அந்த ட்ரேட்மா இது ரிஜிஸ்டர் பண்ண போயிட்டானா இல்லையா?
ம்.
அப்போது எல்லா வியாபாரிகளும் அவன் அவன் விஷயத்தில் கரெக்டாக இருக்கானுங்க. இதில் சாகிறது என்ன அப்பாவி மக்கள் தான்.
ஆமாம்.
ஊடகங்கள் வச்சு விளையாடுது. அந்த நம்ம தமிழ்நாட்டில் எடுத்திங்கன்னா தந்தி, பாலிமார் சொல்லவே வேண்டாம்.
பாலிமர்.
மற்றவனாச்சும் கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். இங்கே ம் ம்
இல்லை, நானே காலைல ஒரு வீடியோ பார்த்தேன், நேற்று வந்த செய்தி. ஆனால் பார்த்தா 3 மணி நேரத்தில் 2.5 லட்சம் வியூஸ் போயிருக்கு. இப்போ வந்த செய்தி மாதிரியே போட்டிருக்காங்க.
வர்றேன், அதான் சொல்கிறேன். ஏன்னா இந்த பரபரப்பில் வந்து இப்போ நமக்கே என்ன ஆகுது, வண்டியில் போய்ட்டு வந்து நிப்பாட்டி என்னடா இதை பார்க்குறோம் இல்லையா?
ம்.
என்ன இது பார்த்தா பழைய வீடியோ அது.
ஆமாம்.
ஏன் இப்படின்ற நான் திரும்ப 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 போட்டு இதனால் என்ன நீங்கள்
போட்டி வரும் ஒரு யார் வந்து அதிகமாக டிஆர்பி ஏற்றுறாங்க, யார் அதிகமாக வந்து வியாபாரம் பண்ணுறாங்கன்றது.
இல்லை, அதான் சொல்கிறேன், இந்த ஊடகங்களாக சேர்த்து ஒரு இராணுவம் வச்சுருக்காங்க, ஊடகங்களாக சேர்த்து ஒரு பாகிஸ்தான்ற ஒரு நாடை உருவாக்கி வச்சுருக்கானுங்க, ஊடகங்கள்லாம் சேர்த்து ரஃபேலு இன்னும் ஜெர்மன் சீனா பல ஆயுதங்களை வாங்கி வச்சுருக்கானுங்க.
ம். ம்.
இவனுங்களாம் ரூமுக்குள்ளே விட்டு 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 சண்டை போடுறத வந்து வீடியோ எடுத்து போடுறாங்க போல இருக்கு. அப்படி தான் பார்க்கணும். நான் இராணுவத்து தரப்பில் வரக்கூடிய உள்துறை வெளியுறவுத்துறை செயலாளர் வெளியிடக்கூடிய செய்திகள் அல்லது உள்துறை செயலாளர் வெளியிடக்கூடிய செய்திகள், இல்லை பிரதமர் உள்துறை அமைச்சர் வெளியிடக்கூடிய, பிரதமர் உள்துறை அமைச்சர் கூட இராணுவம் சம்மந்தமான செய்திகள் வெளியிடக்கூடாதுக்கு தடை இருக்குது.
ம். ஓகே. ம்.
ஆனால் ஊடகங்கள் அடித்து விட்றானுங்களே.
அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, டெல்லி, மும்பை, பஞ்சாப், ராஜஸ்தான் இந்த போன்ற நகரம்லாம் வந்து அதிகமாக வந்து போர் வந்து வரது வர வாய்ப்பு இருக்குது, நிறைய பதட்டமான சூழ்நிலை இருக்குது அப்படின்ற மாதிரி பாதுகாப்பு சூழ்நிலாம் ஏற்படுத்தி தக்க வந்து அவங்க அதிகாரிகள்லாம் அதிகப்படுத்திருக்காங்க அங்கே பாதுகாப்புக்கு. திரும்பி வந்து தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்குமா இல்லை எப்படிங்க அங்கே?
இல்லை, இது இப்போ ரெண்டு பேரில் யாராவது ஒன்று இறங்கணும். இறங்கி பேச்சுவார்த்தைன்னு சொன்னால் தான் இது முடிவுக்கு வரும் போல இருக்குது. இல்லை முடிவுக்கு வராது. ஏன்னு சொன்னால் இப்போ இந்தியா வந்து அடித்தான், பதிலுக்கு அவன் அடித்தான், மறுபடியும் நான் உன்னை அடி பண்ணுறான், மறுபடியும் அவன் அடி பண்ணுறான்.
ம்.
அமெரிக்கா சொல்லிட்டான் நம்ம போய் சொல்லி அவங்க கேட்க மாட்டாங்கன்றான். என்ன சொல்கிறான் பாருங்க, ரெண்டு நாடுமே கேட்பானுங்க, ஆனால் கேட்க மாட்டாங்கன்றான்.
அமெரிக்கா சொன்னால் ரெண்டு நாடுமே கேட்காதுங்கன்றாங்களா? ம்.
நேற்று சொல்கிறான் பாருங்க, நான் விரும்புகிறேன், ஆமாம் சண்டை போடட்டோன்னு நினைக்கிறாங்க.
ஏன்னா அவங்களும் விரும்புகிறாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறத. ம்.
ட்ரம்ப்பே சொல்லிட்டார் இல்லையா, நீண்ட காலமாக நீண்ட சகாப்தமாக நடந்துகிட்டு இருக்குது, ஆனால் இது ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆமாம்.
இது ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அடிச்சுட்டு ரெண்டு பேரும் செத்து போயிடுவாங்க அப்படின்னு.
ஆமாம், ரெண்டு பேர் சொல்கிறாங்க. இப்போ பாஜக ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுறான், அவ்வளோதான் பாகிஸ்தான் வந்து பிடிச்சிடும் இந்தியான்றான். அவன் அங்கே இதோட பெரிய வெறியனுங்கள்லாம் இருக்கானுங்க, இந்தியாவே பிடிச்சிருவானா பாகிஸ்தான்.
ம். ம்.
ஏன்னா நமக்கு தெரியும் இந்தியாவுடைய இராணுவ பலம், இந்தியாவுடைய இது எல்லாமே இருக்குது.
ஆமாம்.
அவன் ஊடகங்களை பேசுகிறானுங்க உட்காந்துக்கிட்டு, காலி பாருங்கள், பிடிச்சிடும் பாருங்கள், இந்தியாவை பிடிச்சிடும் பாருங்கள் அப்படின்னா.
ம். ம்.
ஏங்க ஒரு 500 1000 பேர் அங்கே பார்டரில் வந்து நிற்கிறாங்க, கொள்ளையில் போவானுங்க. அந்த பார்டரில், இந்தியா பார்டரில் யாருமே இல்லை, இராணுவம் கூட தூரமாக தான் இருக்குது. ஆனால் பாகிஸ்தானியர்கள் பார்டரில் வந்து வேடிக்கை பார்க்குறானுங்க எல்லாமே.
ம்.
என்னடா அவன் இல்லை வேடிக்கை பார்க்குறாங்க, அந்தளவுக்கு ஒரு இதுவாக கிடக்குதுங்க.
உயிரை பற்றி கூட கவலைப்படாமல் வந்து நிற்கிறாங்க. ம். ஒவ்வொரு முறையும் போர் வந்துச்சுன்னா ரெண்டு நாட்டுக்கு இடையில பிரச்சனை வரும், ஏதாச்சும் ஒன்று இலக்கா வச்சு அதை அடையிறதுக்காக போர் புரிவாங்க. ஆனால் இந்த முறை எதை நோக்கி இந்த சண்டை நடக்குதுன்னே தெரிஞ்சுக்க முடியலைங்களே.
இல்லை, எதை நோக்கின அரசியல் தான் எல்லாமே. அரசியல் இல்லாமல் இல்லைங்க அது.
ம்.
அதாவது உண்மையான சண்டை நடந்தது, அது இராணுவமாக முடிவு எடுத்தது இல்லை, இராணுவமாக எடுக்கணும் முடிவு, அதுதான் உண்மையான சண்டை.
ஆமாம்.
அது இல்லை, அரசியல் தான் இல்லைன்னுவாங்க.
ம்.
இப்போ இதை நம்ம மறுத்து பேசணும்னு சொன்னால் நம்மளை வந்து தேச துரோகின்னுவாங்க.
நீங்கள் ஆமாம். ம்.
பிஜேபியே அட்டாக் பண்ணக்கூடாது, பிஜேபி அட்டாக் பண்ணால் தேச துரோகி ஆயிரும். இப்போ நம்ம இதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நாள் வரலையும் இவ்வளோ நாள் ரஃபேல் அவன் சொல்கிறான் பாகிஸ்தான், இவன் பாகிஸ்தான் சொல்கிறான் 5 ஃப்ளைட்டோ 6 ஃப்ளைட்டோ இதுன்னா சிஎன்ஐன்னு உடைய இதுவை பார்த்தா 2 ரஃபேலு, 2 ரஃபேலுடைய விலை என்ன ஆச்சு? இது நாள் வரையிலும் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடி வேஸ்ட்டாக போயிருக்கும் 2 நாளைக்கு, 2-3 நாளைக்கு.
ம்.
ஆயுதங்கள் எல்லாமே வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்கிறது தானுங்க. எதுவுமே உள்நாட்டில் நீங்கள் தயாரித்த ஆயுதமாக இருந்ததுன்னா அது எங்கேனா போய் அடித்து நீ ஆனா பார்க்கலான்னு எல்லாம் இறக்குமதி செய்யப்பட்டது தானுங்க, காசு கொடுத்து வாங்கினது தானுங்க.
ம்.
அப்போ என்ன ஆகும்? இந்த மாதிரி ஆகும்போது நாளைக்கு இன்னும் விலைவாசி உயர்வு, பொருளாதார சிக்கல் எல்லாமே உருவாகும் இல்லையா இந்தியாவில். அது யாருக்கு பாதிக்கும்? பணக்காரனும் பாதிக்காது, ஏழையும் பாதிக்காது.
ம்.
உங்களை மாதிரி என்ன மாதிரி நடுநிலை சமூகம் தான் பாதிக்கப்படும்.
பாதிக்கப்படும். இதில் வந்து பாஜக அரசுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஊடகவியலாளர் பேசுகிறாரு, இந்திய இறையாண்மைக்கு வந்து எதிராக இருக்கக்கூடியவங்க, எதிராக பேசக்கூடியவங்களாம் வந்து அவங்க தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அவங்களாம் கைது பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அது நிறைய பேசுகிறாங்க அவங்க.
ம்.
இப்போ நான் ஒரு ட்வீட் போட்டால் கூட இவனெல்லாம் கைது பண்ணு, ஜெயிலில் போடுங்க, இல்லைன்னு சொன்னால் பாகிஸ்தானுக்கு அனுப்பி விடுங்க. ஏண்டா நானே பாகிஸ்தான்காரனே ஏற்றுக்க மாட்டாங்க. என்ன சொல்கிறீங்க?
இல்லை, உங்களை, சீமான் அவர்களை, நிறைய பேரை வந்து நோக்கி பேசுகிறாங்க.
நிறைய அப்படி தானே பேசிட்டுருக்காங்க.
திருமாவளவன் அவர்களை.
இப்போ சீமான அண்ணன் வந்து சிந்து நதியை பற்றி பேசினார். சிந்து நதி, டேய் யார் விட்ட நதியை நீ ஏன்டா தடை பண்ணுறாரு? அது அவர் கூட இல்லை இல்லை அது வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா கரெக்டான இது.
ஏன்னா ஐநா ரூல்ஸ்லேயே இருக்குது, ஒரு நாட்டு ஒரு நாட்டுக்கு போகிறோன்னா நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தக்கூடாதுன்னு.
அந்த மாதிரி தைரியமான ஒரு ஆண்மைத்தனமான ஒரு அறிக்கை யாராலையும் கொடுக்க முடியாதுன்னு வைங்க.
கொடுக்க முடியாது.
என்ன சொல்கிறீங்க?
உண்மை.
அதுக்கு வந்து அப்போட பிஜேபி பிடிஎம்னுவான், அது வேறு விஷயம். அப்போ அதெல்லாம் வந்து என்ன ஆகும்னா எச் ராஜா போன்றவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து அப்படியே கொந்தளிப்பாங்க. இப்போ நம்ம பார்க்குற வீடியோ கீழே வந்து என்ன என்ன திட்டு திட்ட போகிறாங்க பாருங்க.
ம். இந்த வீடியோலையுமா?
ஆமாம், திட்டுவாங்க.
ம்.
ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த போரை பற்றியோ, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம், ஒரு இனத்தினுடைய
ம். வலியை பற்றியே புரியாது.
ஒரு இப்போது நம்ம இந்திய இராணுவத்தை பற்றி இப்படி பேசுகிறாங்க. இதே இந்திய இராணுவம் இலங்கைக்கு போய் என்னென்ன ஆக்கிரமம் பண்ணிச்சா இல்லையா?
கண்டிப்பாக. அமைதிப்படைன்ற பேரில் போயிட்டு அங்கே எவ்வளோ பண்ணாங்க தெரியும்.
பண்ணாங்களா இல்லையா? அப்போது இது எல்லாமே இருக்குது. அப்போ காஷ்மீரில் இராணுவ கட்டுப்பாடில் தான் காஷ்மீரே இருக்கும்போது, அப்போ காஷ்மீரில் ஏன் வந்து போராளிகள் உருவாகிறாங்க, தீவிரவாதிகள் ஏன் உருவாகிறாங்க? இப்போ நேற்று ஒருத்தர் இறந்துட்டார், அவருடைய குடும்பமே வந்து வேதனைப்படுது.
ம்.
இறந்தது எங்கள் சகோதரன், இளைய சகோதரன். அந்த துக்கத்தோடு இந்த துக்கம் பெருசாக இருக்கு, என்னை தீவிரவாதின்றாங்க அப்படின்னாங்க.
ஆமாம். நாட்டுக்காக செத்தவரை போராளி தான் சொல்லுவாங்க, தீவிரவாதின்னு சொல்ல மாட்டாங்க.
அப்போது இதனால தான் வந்து அந்த மாதிரி ஆளுங்களை சேர்க்குறது.
சரி. இல்லை, இது அடுத்த கட்டமாக எங்கே போய் முடியும்? இந்த போருன்றது, இந்த பதட்டமான சூழ்நிலைங்கிறது எப்போங்க இறுதியாக முடியும்னு நினைக்கிறீங்க?
இது வளர்க்க வாய்ப்பு இல்லை. ரெண்டு பேரும் நானும் ஊடகங்கள் இப்போது மாற்றி மாற்றி சொல்லிக்கிறாங்க தவிர ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க.
ம்.
பெரிய அளவுக்கெல்லாம் பாதிப்பு இல்லை, பெரிய அளவுக்கு பாதிப்பு வந்து இல்லை.
ஓகே.
இப்போ வந்து காசா மீது இஸ்ரேல் தாக்குதல்
ம்.
அப்படியெல்லாம் கூட நம்ம பார்க்க முடியாது.
ம்.
பாகிஸ்தான் இந்தியா வந்து பாகிஸ்தான் மேலே அப்படி தாக்கிச்சு அப்படின்னு சொல்ல முடியாது.
கடைசியாக இந்தியா மேலே போட்டுருந்த ட்ரோன்கள் கூட இவங்க தகர்த்துட்டாங்க. அவ்வளோதான்.
அவ்வளோதான். ரெண்டு பேரும் இந்தியா மேலே அவங்க போட வந்து அங்கே எல்லாம் அந்த பார்டரில் இருக்கவங்க தான் பாதிப்புக்குள்ளாவாங்க.
ம்.
இனி எச்சரிக்கையாக இருப்பாங்க. அது ஒரு நாள் ரெண்டு நாள் இதுக்குள்ளே உள்ள உள்ள பேச்சுவார்த்தை நடக்கும். இந்தியா வந்து வெளிப்படையாக பேச மாட்டான்.
சரி.
யார்கிட்ட யார் மூலிமா பேசணுமோ அப்படி பேசுவான். பாகிஸ்தான் அவன் யார் மூலிமா பேசணுமோ பேசி ஒரு முடிவு கொண்டு வந்துடுவாங்க. நம்ம ரெண்டு பேருடைய ஆயத்தில் எது வருதுன்னு தெரிஞ்சிச்சு முடிச்சிடு அப்படின்னு சொல்லக்கூட வாய்ப்பு இருக்குது.
ம்.
இல்லை இன்னும் சோதிக்கணும்னு சொல்லி சீனா சொல்லி இவர் பாகிஸ்தானை உசுப்பு கிளப்பினோன்னா அவன்
இப்போ பாகிஸ்தானை இயக்குறதே சீனா தான் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
என்னங்க தெரியாது அவங்களுக்கு, இதில் வேறு சொல்லணுமா?
ம். ம்.
சீனா தான்
இல்லை, இருந்தாலும் ஒரு நாட்டோட பேச்சை கேட்டுட்டு தன்னோட நாட்டு மக்களையும் தன்னோட இராணுவ வீரர்களையும் தன்னோட பொருளாதாரத்தையும் இழக்கிறதுக்கு அவங்க தயாராக இருப்பாங்களா?
அவன் அட்டாக் பண்ணிட்டான்ல. அப்போ அப்படி இருக்கும்போது இவன் எனக்கு பக்கபலமாக இருக்கான், என்ன பண்ணுறது?
ம். சரி.
அதை தான் பார்க்குறாங்க.
ம்.
அதனால தானே இப்போ வந்து நம்ம பங்களாதேஷ் கடற்படையே வந்து பாகிஸ்தானுடைய கப்பல் வந்து நிற்கிது இல்லையா, போர்க்கப்பல் வந்து நிற்கிற அளவுக்கு வந்து பங்களாதேஷே கரெக்ட் பண்ணியிருக்கான் பாருங்கள் சீனா.
ம். ம். ம்.
ஏன்னா சீனாவும் பங்களாதேஷும் இப்போ சமீப காலமாக வந்து ஹசீனாவுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய நெருக்கமாக இருக்காங்க.
நெருக்கமாக இருக்காங்க.
அதனால தான் வந்து பாகிஸ்தானுடைய ஆயுத இது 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 கப்பல் வந்து பங்களாதேஷ் பார்டரில் இருக்குது.
ம்.
இதெல்லாம் சீனாவுடைய ஏற்பாடு தான்.
இதில் இலங்கை என்ன ஸ்டாண்ட் எடுப்பாங்க? நீங்கள் இலங்கை வந்து ரெண்டு நாட்டுக்கும் சாதகமாகவும் பேச மாட்டாங்க, ரெண்டு நாட்டுக்கும் வந்து ஒரு எதிர் மாதிரியான கருத்துக்களையும் பதிவு செய்ய மாட்டாங்களே.
இல்லை, அது இப்போ வந்து அமைதியாக இருக்காங்கன்னா உள்ளுக்குள்ளே நடக்குங்க எல்லாமே.
ம்.
இல்லைன்னு சொன்னால் இந்தியாவும் இப்படி பண்ணியிருக்க மாட்டான், பாகிஸ்தானும் பதிலடி தாக்குதல் பண்ண மாட்டான்.
ஓகே.
எல்லா நாடுக்கும் ஏற்கனவே அறிவிச்சிட்டு தான் பண்ணியிருப்பாங்க.
ம்.
இதுமாரி நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு ஆதரவு வட்டத்தை உருவாக்கிட்டு தான் செய்வாங்க.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவலை பகிர்ந்தமைக்கு நன்றிங்கய்யா.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.